சொல்லியாச்சு கேட்க மாட்டேக்கா, புடிவாதம் பிடிச்சிட்டு தானே இருக்கா.
என் தங்கச்சி எப்ப பார்த்தாலும் பொறுத்து போ பொறுத்து போம்பா, அதெல்லாம் நமக்கு சரிப்படாது. பொறுத்து பொறுத்து போனதெல்லாம் போதும். வண்டி இப்ப வந்துரும், அதுக்குள்ள மீதி இருக்க பாத்திரம் மட்டத்தெல்லாம் கெட்டி எடுத்து போடுவோம்.
எடி சின்ன பொண்ணு,
வார வாரம் வந்துட்டேன். என்னாச்சு? ஏன் தலைமுறை விஷயம் மாதிரி கத்துரு?
ஏன் அப்படி இப்படி சண்டைக்கு நிக்க மாதிரி பேசுற? கொஞ்சம் அன்பா தான் பேசான்.
சாவத்தை போட்டு என்னத்தை சொல்ல, கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆச்சு, இன்னும் கூட உங்க என்ன புரிஞ்சுக்கலையாக்கும். நான் பேச்சே அப்படிதானே கோவமா பேசுற மாதிரி பேசுவேன், ஆனா அன்பா தானே பேசுறேன்.
எனக்கு புரியுது, திடுப்புன்னு வெளியில இந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோ, புருஷனை யாரும் மதிக்கலன்னு நினைச்சிருவோம் உன்னை பத்தி தப்பாட்டு.
நினைச்ச நினைச்சிட்டு போயிட்டு நாளை என் மனசுல இருக்குது அப்படியே பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். உள்ள ஒண்ணு வச்சுட்டு மனசுல வெளியில ஒண்ணு நடிக்குது. அந்த மாதிரி சுவாலியெல்லாம் நம்மகிட்ட ஆவே ஆகாது. சரி, எதுக்கு கூப்பிட்டு சுவார் வந்துட்டு எனக்கு வடிக்கணும்.
சின்ன ஃபேன் புதுசா இருக்க மாதிரி இருக்கு. நமக்குள்ள ஃபேனு த்ரீ சிக்ஸ்டி டிகிரில சுத்தும்ல, அந்த ஃபேன் எங்க? எது ரிப்பேர் ஆயிட்டோ?
காத்து எப்படி வருது? ஜம்முன்னு வருதா?
காத்து சூப்பரா தான் வருது.
உங்க அம்மா இந்த ஃபேனை பார்க்கும் போதெல்லாம் எப்ப பார்த்தாலும் குத்தால அருவியில குளிச்ச மாதிரி இருக்க, நல்ல அளவோல இருக்கு மருமல, நல்ல காத்து குடுக்கலுன்னு வருது. யார் ரூம்ல நடக்க பியானு ஒண்ணுக்கு ஆக மாட்டேக்கு, செத்தவங்க கையில கொடுத்து வெத்தலை மாதிரி சுத்தவும் மாட்டேக்கு, கொண்டாடவும் மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே கிடப்பா. சவத்த வயசான காலத்துல அனுபவிச்சுட்டு போட்டோம்னா நம்ம ரூம்ல இருக்க ஃபேனை தூக்கி உங்க அம்மா ரூம்ல ஒன்று வச்சுட்டேன். அதே மாதிரி ஃபேனை தேடினே கிடைக்கவே மாட்டேக்கு. அந்தால சரி இந்த ஃபேனை வாங்கி கொண்டு வச்சாச்சு. நல்ல காத்து வருதுலங்க, சூப்பரா இருக்குல்ல?
நல்லதா இருக்கு, இருந்தாலும் அந்த ஃபேன் மாதிரி வராது. என் தங்கச்சி எப்படி இருக்கா? ஏதாவது சிறப்படுத்தோட வந்து ஒன்ன
நாத்துல எந்த நாத்து கெட்ட நாத்து, எந்த நாத்து நல்ல நாத்து, எல்லாம் ஒரே ரகம் தான். உங்க தங்கச்சி மட்டும் விதி வேலை காக்கும். நான் சில நேரத்துல கொஞ்சம் சோகமா ஏதாவது படுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சரி நாத்து வந்தா கொஞ்சம் கலகலப்பா இருக்குமேன்னு நினைப்பேன். அடுத்த நிமிஷம் வருவா, வந்து எதையா உடனே யாருக்கு மாதிரி பண்ணிட்டு குட்டையை குழப்பிட்டு ஓடிடுவா.
என்ன செய்ய, என் தங்கச்சி அப்படிதான். சின்ன வயசுல எப்படி இந்த எங்க அம்மா அப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து வளர்ந்துட்டாளா, அப்படி பழகிட்டா.
எங்க அவளுக்கு ஏதோ புருஷன் கிடைச்சிருக்காரு, அதனால தெரிய போச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி அடி வாங்கிட்டு இங்க தான் வந்து அழுது ஒப்பாரி வச்சுட்டு. இப்ப அவன் நாத்து வேற வீட்டு விட்டு போயிட்டாளா, உங்க தங்கச்சிக்கு ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டுக்குள்ள ஒரே ரெஸ்ட் எடுப்பானா, உருளுவானா, பெரளுவானா. உன் மாமியாக்கறி சோறெல்லாம் பொங்கி எடுத்து கொடுக்கதாங்க செய்தா. இப்ப பரவாயில்ல, கொள்ளம் தான்.
சரி, எது எப்படியோ முன்னால மாதிரிலாம் இல்லப்பா. ஒரு வாரம் பத்து நாள் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வருவேன்னு வருவா. அப்படியே மாச கணக்கில் அங்கேயே இருந்துக்கிடுவா, நம்மள போட்டு சிறப்படுத்துவா.
ஆனா இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் மாறி இருக்கா, பரவாயில்ல. இப்படியே போயிட்டோன்னா பரவாயில்லாம போயிரும். இல்ல ஏதாவது சிறை இழுத்தான்னா அதுக்கப்புறம் நானும் பதிலுக்கு பதில் பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கும்.
இது என்ன பியாசிட்டு இருந்தாப்புல இருந்துச்சுட்ட?
சோறு கஞ்சி ஆயிரும், கூழாயிரும், குடிப்பீரா?
சரி, அப்ப சீக்கிரம் படிட்டி பம்பா போயிடாம.
மாமியா கழுவி எங்க போச்சுன்னு தெரியல, ஆள் அணக்கத்தையே காணல.
ஏன் செல்லத்தாயி, என்ன செல்லத்தாயி தூள் பறத்துத போல இருக்கு. மீன் மாங்காய் கிழங்கு.
ஏக்க என் மொபைல் ஆறு ஏழு வேலை பார்த்துட்டு இருக்கான், டெய்லி போயிட்டு இருந்தான். திடுதுப்புன்னு ஒரு வாரம் போல இந்த மதுரையில கொண்டு போட்டுட்டாவோ. அங்கெல்லாம் நல்ல மீன் கிடைக்காது நம்ம ஊரை மாதிரி, இந்த கடல் மீன். அவன் என்னத்த திம்மா அங்க என்னத்தையாவது வாங்கி தின்னுட்டு பேசாம புள்ள பாம்போல இருந்திருப்பான். அதான் சரி இன்னைக்கு வந்திருக்காம்ல, இந்த மீன் வாங்கிட்டு வந்து கிழங்கையும் கூட்டு வச்சு இந்த மாங்காயும் போட்டு வெட்டி போட்டு குழம்பு வச்சோம்னா நல்ல அளவோல திம்பான். எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, நாங்களும் சந்தைக்கு வந்திருப்போம்ல. போகும்போது ரெண்டே கூடணும்னு நினைச்சேன், அந்த ஏதோ ஒரு நினைப்புல இருந்தாலும் விட்டுன்னு போயிட்டேன். செல்ல தாயி, ஒரு முக்கியமான விஷயம், இந்த தேவா பையன் இருக்காம்ல, அவனுக்கு ஏற்கனவே இந்த பொண்ணு தெரியுமாம்ல, பழக்கமாம்ல. மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்த இடத்துல பிரச்சனை ஆயிட்டு பத்தியா, அதனால இனி கல்யாணம் நடக்காதுன்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்து வாடி போய் கல்யாணம் பண்ணலாமான்னு நினைச்சிருக்காவலாம். எனக்கு ஒரு ஆளு சொல்லுச்சு, மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்த இடத்துல பிரச்சனை ஆயிட்டு பத்தியா, அதனால இனி கல்யாணம் நடக்காதுன்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்து வாடி போய் கல்யாணம் பண்ணலாமான்னு நினைச்சிருக்காவலாம். எனக்கு ஒரு ஆளு சொல்லுச்சு.
செல்லத்தாயி சொன்ன ஆளு யாரும் யாரும் இல்ல, அந்த இஸ்பை தான். இங்க எனக்கு தெரியாதுக்கா அதை பத்திலாம். இந்த வேலை கிடக்க வீட்டுல போயிட்டாருன்னா போற வரேன். போதும்டா சாமி. என் மருமோ என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பா, நான் இவள்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிச்சுல கேட்குது கிளவி. எப்ப அந்த வெள்ளமை கிளவி இருக்க, நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு இழுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டுரும். நமக்கு இதெல்லாம் ஆவாதம்மா. என் மருமோ காதுல மட்டும் கேட்டுச்சு எனக்கு கொண்டே விடுவா. அஞ்சு நிமிஷம் நின்னா தேர இழுத்து தெருல விட்டுருவா அந்த வெள்ளையமே. வெள்ளையமக்கா செல்லத்தாயி என்ன மாதிரி ஓட்ட ஓடுறத பத்தியா? பாட்டு எவ்வளவு தூரம் போறேன்னு நான் பாக்கேன். எப்படி அவன் மருமகளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இவகிட்ட சொல்லாம இருக்க மாட்டா. எங்க கூட அஞ்சு நிமிஷம் நின்னா வளரிடுவோமோன்னு நினைச்சுல தெரிச்சு வாடுதா. வெள்ளையமக்கா என்ன செய்ய போற? பொறுத்திருந்து பாரு பஞ்சி. என் மருமட்ட போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டோம்னா அவ்வளவுதான், இருக்க கோபத்துல என்ன கடிச்சு துப்பிடுவா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னு.
நின்னுயா? ஆ சொல்லுங்க அண்ணாச்சி. இங்க பாரு, அங்க நடந்ததுல எதுவுமே தெரியாண்டா உன் மொவளுக்கு. கேட்டா சங்கடப்படுவா, பாவம் தாய் இல்லாத புள்ள. என் புள்ள கேட்டதான் என் உசுறு கிடக்க அண்ணாச்சி. நான் போகும்போது எவ்வளவு சந்தோஷமா போன தெரியுமா, வரும்போது எப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைக்கல. இந்த பாரு, உடனே சகஜமா இருன்னு சொன்னா இப்ப நீ கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்க. வீட்டுக்குள்ள போகணும், கண்ணு தொட முதல்ல நீ. இந்த பாரு, ஊர்ல வேற ஒரு மாப்பிள்ளையும் கிடைக்காதா சொல்லு? இவன் ஒருத்தன் தான் மாப்பிள்ளையா? எத்தனை ஆயிரம் கல்யாணத்தை என் வாழ்க்கையில முடிச்சு வச்சிருப்பேன் தெரியுமா? உன் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க முடியாமல கிடக்கேன். இந்த பையன் நல்ல பையனா இருக்கான்னு சொல்லி நான் கொஞ்சம் தலையிட்டேன். இன்னும் ஒரே வாரத்துல எண்ணி ஏழு நாள்ல இவனோட பத்து மடங்கு நல்ல ஒரு பையனாட்டு, கோணமுள்ள பையனாட்டு, நல்ல பணக்கார பையனா பார்த்து உன் மொவளுக்கு முடிச்சு வச்சு அவ மூஞ்சில கரிய பூச வைக்கேன். எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, மனசெல்லாம் குழம்பி போயிருக்கேன். நீ ஒண்ணு குழம்பண்டா, எல்லாத்தையும் என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிட்டேன். உன் மொவளுக்கு இன்னும் பத்தே நாள்ல பேசி முடிச்சு நிச்சாமலத்தை வைக்கல, என் தொழிலே நான் விட்டுருந்தேன். சரி, ரொம்ப நேரம் வாசல் முன்ன பேசிட்டு நிக்காண்டா, வீட்டுக்குள்ள போவோம் வாங்க. சாதாரணமா இருந்துக்கோ, உள்ளவா.
தாக்க முடியல ஐயா, வாய் அங்க இழுத்துட்டாள் ஐயா. ஐயா ஐயா ஆஸ்பத்திரி கூட்டு போயா.
ஏம்மா, மாமாவும் அந்த தரகரும் வீட்டுக்குள்ள போறாவோ, எப்படி இருந்தாலும் பத்து நிமிஷத்துல பேசி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. ஏம்மா, எப்பவும் இந்த சாரமும் சட்டையும் உடுத்திட்டு ஒரு மாதிரி ரவுடி மாதிரி தெரியனாலதான் மாமாவுக்கு பிடிக்கலன்னு நினைக்கேன். அன்னைக்கு கோவத்துல வெளியே போங்கன்னாரு. ஆனா இன்னைக்கு எப்படியும் வருவாரு கண்டிப்பா. அதுக்கு முன்னால ஒரு நல்ல மாடலா ஒரு சட்டையும் ஒரு பேண்டும் ஏதாவது வாங்கிட்டு வரமா, அப்போதான் நம்ம மாப்பிள்ளை மாதிரி நல்ல கெத்தா இருக்க முடியும்.
சொல்ல சரி மக்க, அதுக்கு முன்னாடி என் வாயை கொஞ்சம் சரி பண்ணிடுமே.
ஏம்மா, நல்ல மாப்பிள்ளை கணக்கு துணி எடுத்து வரேன் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து உன் வாயை சரி பண்ணதுக்கு ஆஸ்பத்திரிலாம் சரிப்படாது. ஏற்கனவே உன் வாயை கோணமா யாக்குனாங்கல்ல அந்த அக்கா, அவங்ககிட்டயே கூட்டு போறேன். அவங்க தான் உனக்கு சரி சரியாக்கி விட்டுருவாங்க.
அம்மாடி ஆனா வேண்டாம்ப்பா, எனக்கு வாழ்க்கை முச்சோட இந்த கோணவாயே இருக்கட்டும்.
இந்நேரம் எல்லாரும் அங்க பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஆனா இன்னொரு பக்கம் மேரேஜ் ஆயிட்டுனா எப்படி நம்ம இந்த வீட்டை விட்டு போகணும், அப்பா வேற தனியா இருப்பாங்களே, அது நினைச்சாலே நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது.
யாழினிமா,
அப்பா வாங்கப்பா. என்ன அப்பா மூஞ்சே சரியில்லாத மாதிரி இருக்கு, அதுவும் இல்லாம இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டாங்க. என்னப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? தலை இது வலிக்கோ?
முத்து உன்ட்ட சொன்ன கேட்க மாட்டே, சிரிச்ச மாதிரி இரி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, தலையெல்லாம் ஒண்ணும் வலிக்கல.
நான் சும்மா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். இந்த வெயில்ல போயிட்டு இருந்த பத்தியா, அதான் ஒரு மாதிரி இருக்கு போல. நீ காப்பி குடிச்சா மக்களே?
இல்லப்பா, இனிமே தான் காஃபி போடணும். உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து போட்டுட்டுமா?
காப்பி எல்லாம் வேண்டாம் மக்களே. அங்க போனோமா, அங்க காப்பி எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பச்சி வச்சு பலகாரம் எல்லாம் கொடுத்தாங்களா, எல்லாம் தின்னமா வயிறு நினைச்சிட்டு, வயிறு மட்டும் இல்ல மனசு நிறைஞ்சு போயிருக்கு.
அப்ப சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப பேசியெல்லாம் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி மக்களே, நீ போய் காப்பியை போட்டு குடி.
ஆ சரிப்பா. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க கால் பண்ணிட்டே இருப்பாரு. என்னாச்சுன்னு தெரியலையே, கால் பண்ணவும் இல்ல, மெசேஜும் போடல. வீட்ல எல்லாரும் இருப்பாங்களா, அதான் கால் பண்ணாம இருப்பாரு போல.
என் பிள்ளைகிட்ட என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. முத்து வரட்டுமா? எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத என்ன. இந்த பாரு முத்து, நன்மைக்கு நினை, எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நம்ம தலையில நின்று தண்ணியை குடிச்சாலும் ஒண்ணும் நடக்காது. கடவுள் இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சிருப்பாரு, அதுபடிதான் நடக்கும். நம்ம நினைச்சு என்ன ஆக போகுது சொல்லு. பேசாம கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உன் போக்குல இரி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன். சரி அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த பாரு, ஏத்து வீட்டுல உன் மாமியாரும் மச்சனனும் அங்க நின்னே பாத்துட்டு இருக்காவோ. ஏதோ வாயை கொடுத்து வம்பை இழுத்துறாத என்ன. அந்த ரபடி போயிட்ட யாரு வாயை கொடுப்பா? நான் வாயே கொடுக்க மாட்டேனே. சரி விடு, நான் போயிட்டு வரேன். ஆ சரி என்னாச்சு.
எத்தே சுபினங்க விளையாட வரேன்னு சொல்லி இருந்தான். வீட்டுக்குள்ள இருந்து செல்லையே நோண்டி கிடக்காமக்கா நான் கூப்பிடுதேன். லே இங்க வாலங்க. ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் போன பார்க்க விட மாட்டேங்க. எப்ப பாரு அந்த போனே தட்டி தட்டி பாத்துட்டு கண்ணை விஞ்சிராம இன்னும் கிடக்கு காலம்.
இல்ல மக்கா, கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி உன்னை கூப்பிட வந்தேன்.
இந்த பாரு மக்களே, அம்மா சொன்னா கேப்பேல்ல? சொல்லும்மா, நான் கேப்பேன். இந்த பாரு மக்களே, கூட படிக்க பிள்ளைகள் எல்லாம் நம்ம அக்கா தங்கச்சி மாதிரிதான். அந்த மாதிரிதான் நடந்து கொண்டேன்னா பிள்ளைகளோட கண்டா கிண்டல் பண்ணுது, கேலி பண்ணுது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. என்ன மக்கா? சே, நான் அப்படிலாம் செய்யவே மாட்டேம்மா. இப்ப மட்டும் இல்ல மக்களே, நீ படிச்சு முடிச்சு பெரிய ஆளாகி நல்ல வேலைக்கு போன போறதும் சரிதான், எப்பனாலும் சரிதான். பொம்பளை பிள்ளைலாம் உன் உடப்புறந்த மாதிரி நினைக்கணும்னா மதிச்சு நடக்கணும். அம்மா நீ சொன்ன மாதிரிதான் நடப்பேன், நீ கவலைப்படாத. என்ன இது போதும் மக்கா, இது போதும் எனக்கு.
ஏதே நானும் அப்படிதான் நடப்பேன். எங்க அம்மையும் அப்படிதான் எனக்கு சொல்லி தந்திருக்காத்தே.
லே கல்லூரி மங்கி வால விளையாட போவோம்.
நாலு மணி என்ன அங்கிருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கியா? வாங்க அங்க.
சிம்மு, நீ சொன்ன பத்தியா நூத்துல ஒரு வார்த்தை. உன்ன மாதிரி பசங்க கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் சொல்லி வளர்த்தோம்னு வச்சுக்க சின்ன வயசுல இருந்து பிற்காலத்துல அவனோட பொம்பளை பிள்ளைல மதிப்பானுவா, பிள்ளைகளுக்கு எந்த தீங்கும் நினைக்க மாட்டானுவா.
டிவில பாத்தீங்களா எங்கெங்க கொடுமை நடக்குன்னு பார்த்தா கடைசியில பள்ளிக்கூடத்துல எப்படி கொடுமை நடக்க?
பச்சை பிள்ளைல பச்சை பிள்ளைகள்னு பார்க்காம இப்படி ஒரு அநியாய கொடுமை எங்க போய் சொல்ல, யாருக்கிட்ட போய் சொல்ல? கடவுளே, நம்ம பிள்ளைகளுவ பள்ளிக்கூடத்துக்கு போகுது, காலேஜுக்கு போகுது, நிம்மதியா இருந்தா நிம்மதியா கெடுத்து குட்டி சோறு ஆயிரும் போல இருக்க.
இப்படி பச்சை பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்தவனெல்லாம் சும்மா அதுக்கா சும்மா விடக்கூடாது, புல்லுன்னு தூக்கி போட்டு. நல்ல
அவன் கையில இந்த மாதிரி பட்டவனு கிடைச்சிருந்தானோ அவ்வளவுதான், சங்க நெரிச்சு கொண்டிருப்பேன். கொழுப்படுத்தவனுவா அவனோட பிள்ளை குட்டி இருக்கதானே செய்யுது.
டிவில நடந்ததெல்லாம் பார்த்ததுல இருந்து ரெண்டு நாளா உறக்கமே இல்ல. ஒரே ராவும் பகலும் அதே சிந்தனையா தான் இருந்து. நம்மளுக்கு எப்படி இருந்தா பெத்தவளுக்கும் பெத்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? அந்தால தான் நினைச்சேன், நம்ம பயலுட்டெல்லாம் பொம்பளை பிள்ளைகளோட அருமையை சொல்லி வளர்க்கணும். சின்ன பிள்ளையில இருந்தே அது எப்படி கஷ்டப்பட்டு படிக்க போய் எடுத்து அது ஆளான பிறகு என்ன கஷ்டப்படுது, அதனால பொம்பளை பிள்ளைகளை மதிக்கணும் அக்கா, அதுகளுக்கு தீங்கு நினைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும்னு நினைச்சிருக்கேன். அதான் அப்பப்ப சொல்லணும்னு நினைச்சேன், என் பிள்ளைய கூப்பிட்டு சொன்னேன்.
சிம்மு, உண்மையிலே உன்னை பாராட்டணும், உனக்கு நல்ல மனசு. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை ரெண்டு நாள் முடிஞ்சோன்னே அதோட ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு விட்டுறாம உனக்குன்னு ஒரு முடிவெடுத்த பத்தியா, உன் பிள்ளைகிட்ட சொல்லி வளர்க்கணும்னு நினைச்ச பத்தியா, உண்மையிலே உனக்கெல்லாம் பெரிய சல்யூட் பண்ணணும். வந்ததே மறந்துட்டேன். நூறு நாள் வேலைக்கு வாரியா வரலையா?
ஏட்டி சிம்ரனு வரலையா?
நான் வந்துட்டேன், வாரேன் வாரேன். சின்ன பொண்ணு, நான் அன்னைக்கு வேலைக்கு வரல, லீவு சொல்லிடுறேன்னா நாளை கழிச்சுல இருந்து வாரேன்னு சொல்லு. என் மாமியாருக்கு லேசு ஜலதோஷமா, இந்த மனசை ஆடிட்டு கிடக்காரு. எங்க அம்மையவே பாத்துட்டு வரணும் பாத்துட்டு வரணும்னு நான் சொன்னா கேட்கவும் மாட்டேக்காரு.
ஒரு நாள் வேலை சொல்லி போயிருமே, துட்டு போயிருமே.
சீட்டு பணம் வைக்கணும், குழுவுக்கு வேற துட்டு வைக்கணும். நான் மனசுட்ட சொன்னா கேட்க வச்சதாரு. ஒரு காய்ச்சல்னா சரி எட்டி பார்க்கலாம், லேசு ஜலதோஷம் தானா, அதுக்கு அம்மையவே பார்க்கணும் பார்க்கணும் ஆடிட்டு கிடக்காரு. நம்ம அன்னைக்கு போலன்னு வச்சுக்கேன், என்னைக்கா ஒரு நாள் சண்டையில சொல்லி காணிப்பாரு. அன்னைக்கு வரலன்னு சொல்லாட்டி அப்படி இப்படின்னு பாரு. அதான் சரின்னு கிளம்பிட்டேன். சோத்த புங்கி வச்சிருக்கேன். என் மொமெண்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா, அங்கேயும் விளாண்டு கிடக்காதுல, வந்து தின்னுல மத்தியானம் வந்துருவோம்ல, சைக்கிள்ல தான் போறேன்னு.
வாரியா நான் போட்டா
நான் வாரனே,
சிம்மு புருஷனுக்கு ஆட்டம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு.
எங்க அம்மைய பார்க்க வரணும்னா உனக்கு கடிக்காட்டி. உங்க அம்மா வீட்டுக்கு நான் மட்டும் ஒரே ஓட்டமா ஓடவே இல்ல, பஸ் புடிச்சுக்கிட்டு.
தேவையில்லாம பேசாதீங்க, வண்டி ஏடும்.
யார் கூடனாலும் சேரு, அந்த நாலு முடி கூட சேராத. அவளே உன் மாமியால விரட்டி விட்டுட்டு இருக்கா. அதே மாதிரி உன்னையும் ஆக்கி போடுவா பாத்துக்கோ.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிளு.
மாமா வீட்டை விட்டு போனதுல இருந்து என் மாமியார் கொஞ்சம் அசந்தாப்புல தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் கோவப்பட்டு விட்டுட்டு வெளியே பத்திட்டாலும் மனசுக்குள்ள மோ மேல கொஞ்சம் பாசம் இருக்கதானே செய்யுது. எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அநியாயம் தான் செய்தா என் மாமியாக்காரி. சரி, இப்ப பழசெல்லாம் நினைச்சோம்னா மனசுக்குள்ள வெறுப்பு தான் வரும். அதெல்லாம் மறந்துட்டு மொவ இல்லாத குறைய அதை நம்ம தானே தீர்த்து வைக்கணும். எத்தே எத்தே, காப்பி கொண்டு வந்திருக்கதே, சூடா குடிங்க.
என்னம்மா
மணி எட்டு ஆகும் போது காலையில. என்னத்தை இவ்வளவு நேரம் இப்படி படுத்தே கிடக்கிய? எத்தே, மனசுக்குள்ள எதையாவது போட்டு குழப்பிட்டு கிடக்காதீங்க, பிறகு பிரஷர் மண்டைக்கு ஏறிடும். குடிங்க தே, பாத்துட்டு இருக்கிய. எத்தே, இட்லி மாவு அரைச்சு வச்சிருக்கேன், இட்லி அவிக்கிட்டாதே.
யாத்தாடி, நேத்து ராத்திரி அவிச்ச அதே இட்லி மாவு தானே? எம்மா நேத்து உள்ள இட்லி மாவா ராத்திரி ஒரு ரெண்டு இட்லி அவிச்சு தந்தாலே எம்மா பாறாங்கல்லு வாயில போட்ட படக்கு படக்குங்கு. அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு வாட விட்டு அதுல சாம்பார் ஊத்தி குழப்பி அடிச்சிருக்கேன்.
என்னத்தை யோசிக்கிய?
ஒண்ணு இல்ல மருமல, நேத்து ராத்திரி நீ தான் இட்லி அவிச்ச. இன்னைக்கும் காலையில இட்லினா உனக்கு திங்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு பாத்தியா? அதான் பூரி சுடலான்னு இருக்கேன். நானே சுட்டு கொண்டு வரேன், நல்ல புசு புசுன்னு பூரி. நீ ஒரு நாள் உட்கார்ந்து தின்னு. ரெண்டு மூணு நாளா என் மொவ போனதுல இருந்து நீ தானே ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு கிடக்க, பாம்போல இருக்கு உன்னை பார்த்தாலும்.
இருக்கட்டுதே, அதெல்லாம் பார்த்தா முடியுமா? மாமியாரை உட்கார வச்சு மரும சோறு போடுறதுனே முறை.
அதெல்லாம் இல்ல மருமல, பரவாயில்ல. நான் காப்பியை குடிச்சிட்டு உனக்கு இந்த பூரியை சுட்டு கொண்டாரேன், அஞ்சு நிமிஷத்துல சுட்டு கொண்டாரேன், உட்கார்ந்து தின்னேன.
சரி நீங்க ஓயாம கேட்கனால பூரிய சுடுங்க. மத்தியானம் நான் சோத்த வாங்கி குழம்பு கறியை கூட்ட வைக்கேன்.
எம்மாடி தப்பிச்சேன், ஒரு வேளையாவது நல்ல சாப்பாடாவது திம்போம்.
என் வீட்டு அழகி தூங்கும் போது கூட என்ன அழகா இருக்கா ஐயா.
மருமலை எந்திரி, பூரி சுட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ரொம்ப thanks தே. இது நீங்க சாப்பிடலையா?
இப்பதானே காப்பி குடிச்சேன், அதான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிடுவேன், நீ தின்னு.
சைக்கிள் காப்ல என் தங்கச்சியை விரட்டி விட்டுட்டா. எல்லாம் இதுக்கு தானே.
என்னையா சொன்னீரு? நான்
நான் உங்க தங்கச்சியை விரட்டி விட்டனா?
கண்ணால எரிச்சிருவ போல இருக்க. இது சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொன்னேன்.
அது எப்படியா? எப்படி விளையாட்டுக்கு சொல்லலாம்?
என் கொக்க மக்கா நாய் இருந்தாலும் என் வாய் இருக்காது. வீணத்து போய் அவட்ட வாயை கொடுத்துட்டேனே. இப்ப இன்னைக்கு மாமா சோழியை முடிச்சு போட போல இருக்க. வேலையில போகக்கூடிய ஓடானே வேட்டிக்குள்ள நானே பிடிச்சி விட்டுட்டேனே.
எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இந்த மனுஷன் என்ன பத்தி இப்படி ஒரு கேள்வியை கேட்டு போட்டாரு. இந்த கேள்வியை கேட்டதுல இருந்து எனக்கு மனசு ஆறவே மாட்டேங்குது. முழிக்க முழிய பாருங்களா முண்டகண்ணே. வாராரு வந்தோடனே கையில கல்ல உளுந்து செல்ல குட்டி நல்ல குட்டி பாரு. இன்னைக்கு அசஞ்சிட கூடாது.
சரி, ரெண்டு வார்த்தை ஏதோ எக்கு தப்பா வந்துட்டு என் வாயில இருந்து, அதுக்காண்டி இப்படி கோவப்பட்டுட்டு மூச்சு தூக்கி வச்சிருந்தா சரிப்படாது. புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரம் சண்டை இருக்கதான் செய்யும். சண்டைன்னா சட்டை கிளியே தான் செய்யும். ரொம்ப நாளா நகை கடைக்கு கூட்டு போய் உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் அதுக்கு ஒன்றும் சந்தர்ப்பம் வந்திருக்கு, வா போவோம். அவ்வளவுதான், சிரிச்சாச்சு செல்லக்குட்டி, சண்டை முடிஞ்சு போச்சு, வா போவோம். இப்படியே இந்த ப்ளூ கலர் சுடிதார போட்டுட்டு வராத, நல்ல ஒரு பட்டா கட்டிட்டு வா ஜம்முன்னு.
என்ன மாமாய் வச்ச கண்ணு வாங்காம அப்படி பாக்கிய?
அடடடா, என் பொண்டாட்டியா இது? அப்பா என்ன அழகா இருக்கா. இதையும் எடுத்து போடு, எது பிடிச்சிருக்கோ தூக்கிடலாம்.
மாமாய் என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம். சின்ன சண்டை போட்டோம், அதுக்கே இவ்வளவு பெரிய நகை எடுத்து தரேன்னு சொல்லி கூட்டு வந்துட்டீங்களே. இனிமே நான் உங்க கூட சண்டையே போட மாட்டேன் மாமாய்.
இப்போ அது மாமனை புரிஞ்சுக்கிட்டியா? இந்த பாரு, நகை கடையோட முடிஞ்சிறது இல்ல. இன்னைக்கு நேரா கன்னியாகுமரி பீச்சுக்கு போறோம், சுண்டல் வாங்கி திங்கும். அப்படியே இந்த எங்கேயாவது போய் நல்ல ஹோட்டலா பார்த்து நல்ல மூக்க மட்டும் தின்னுபிட்டு அதுக்கப்புறம் ராத்திரி தான் இன்னைக்கு வீட்டுக்கு போறோம். என்ன என்ன யாருன்னா இது புதுசா இருக்கு? என்னல எப்ப பார்த்தாலும் ப்ளூ கலர் சுடிதார் போட்டுட்டு இருப்பாள்ல, அதான் உனக்கு ஆளு மாறின மாதிரி இருக்கா. என் பொண்டாட்டில என் பொண்டாட்டி உங்க அண்ணி இதே மாதிரி போன வாரம் புதன்கிழமை மூக்கு முழியுமா ஒரு அக்காவை, அதான் உங்க அண்ணின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினீங்களா? அது பழைய அண்ணியானே.
அப்படியே போய். இனி உமருக்கு இங்க இடம் கிடையாது. போவும் போய்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
திரும்பி பாத்தேரு பியாத்துறன் பியாத்து. வெளியே கிடக்கட்டும், அப்பயாவது புத்தி வருதான்னு பாப்போம்.
ஏக்கா நூறு நாள் வேலைக்கு வாரியா வரலையாக்கா? நீ யாராயிட்டு கிளம்பலையா?
எங்கிட்டி வரேன், எனக்கு மனசே சரியில்லை பத்துக்கோ. எங்க அக்கா காரின்னா அவ்வளவு பொட்டி படுக்க சாமான் செட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வண்டியை வர சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு என் ஊருக்கு பார்த்து கிளம்புதே அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடக்கா.
சின்ன தள்ளு, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்க அக்கா ரொம்ப தான் துள்ளிட்டு இருக்காவோ. உங்க அக்கா மட்டும் ஊருக்கு போனா போதாது, உங்க அக்கா மவனையும் இழுத்துட்டு போயிருவாவோ. அதுக்கப்புறம் என் தலைமையில எப்படி கல்யாணம் நடக்கும் சொல்லுக்கா? என்ன சின்ன பொண்ணு பார்த்துட்டு இருக்க? நீ தானே சொன்ன என் தலைமையில கல்யாணம் கல்யாணம்னு. இப்ப என் தலைமையில பெரிய பாரத்தை தூக்கி போட்டுட்டு பேசாம நின்னுட்டு இருக்க.
ஊருக்கு போறான்னா சின்ன பிள்ளைய புடிச்சிக்கிறதுக்கு இவங்களெல்லாம் எப்படி புடிச்சிக்க முடியும்?
பாரு, நீ சொன்னதை சொல்லிட்டு மறந்துருப்பியா இருக்கும். ஆனா நான் மறக்க மாட்டேன். என் தலைமையில தான் கல்யாணம், என் தலைமையில தான் கல்யாணம்.
சரி, இப்ப பத்மாக்காவை தடுத்து நிறுத்த என்ன செய்ய?
கம்பு பேக்கு.
கேட்டி கம்பு பைய தானே சொல்லுதா? இந்த கட்டை பைய ஒண்ணுமே என்கிட்ட இல்லாட்டி எல்லாமே இந்த துணிக்கடையில வாங்கினது எல்லாம் பழசாதான் கிடக்கு, எல்லாம் கிழிஞ்சு எடுத்து கிடக்கு. நான் எப்பவுமே நூறு நாள் திட்டத்துக்கு இந்த கூட தம்பி கொண்டு வருவேன், ஒயர் கூட என்கிட்ட அதுதான் இருக்கு.
நூறு நாள் திட்டத்துக்கெல்லாம் அந்த கட்டப்பை சரிப்படாதுக்கா. எங்க வீட்டுல நடந்த கட்டப்பை எல்லாத்தையும் நாத்து அவ்வளோத்தையும் அபேஸ் பண்ணிட்டு ஓடி இருந்தா. என்கிட்டயும் ஒயர் கூட தான் கிடக்கு, அதாக்கா நாங்க கொண்டு வருவேன்.
Hello hello hello, excuse me.
நாலு முடி இன்னொருக்க சொல்லுங்க.
Excuse me.
நாலு முடி நெசமா தான் சொல்லுதேலா?
Excuse me, excuse me, excuse me. என்ன இதெல்லாம்?
பாருங்க நாலு முடி, என் பேர்ல எதுவும் தப்பு கிடையாது. ஒயாம எஸ்கியூஸ் மீ எஸ்கியூஸ் மீன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்க. அதை சரி பாவம் பிள்ளை ஆசைப்படுது போல இருக்குன்னு சொல்லி ஒரு முத்தம் கொடுத்துட்டேன்.
பாவி, அப்ப எப்படி சொல்லணும்? எஸ் கியூ எப்படி சொல்லுவோம்ல?
அட கூறுகிட்ட குக்கர, உங்க இங்கிலீஷ்ல மண்ணள்ளி போட. எக்ஸ்கியூஸ் மீக்கா இந்த லட்சணத்துல இங்கிலீஷ் பேசுனியா? எஸ்கியூஸ் மீ எஸ்கியூஸ் மீன்னு அதை நினைச்சுல நான் வேற சை தூ.
ஏடி, அப்ப கம்பு பேக்கு பேக்கு நில்லடி, அப்ப அதுக்கு என்னடி அர்த்தம்?
கம்பு பேக்குன்னா என் பின்னால வாங்கன்னு அர்த்தம்.
அட கூறு கட்டவள, இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச பேசு, இல்லன்னா எப்படி இப்படி பேச? நானும் கட்ட பையன்ல நினைச்சேன் கம்பு பேக்குன்னு.
சரி, என் பின்னால வாங்க, எப்படியாவது பத்மாக்காவை தடுத்து நிறுத்துவோம்.
முதல்ல தமிழ்ல பேசுறது இவ்வளவு பிரச்சனை உண்டா? கடவுளே, வீட்டுக்கு போறோம்னு பினாயில போட்டு தான் என் வாயை கழுவணும்.
பத்துமாக்கா, ஏ பத்துமாக்கா, நாலு முடி தானே, என்ன பிரச்சனை இழுக்க வரால தெரியலையே. வரட்டும், இந்த நாலு முடியை வச்சு அவ்வளவு பொருளையும் குட்டியான ஏத்தி விடுறேன். வாமா உள்ள வா, வசந்தி உள்ள வா. அக்கா, ஊரை விட்டு போவதுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் கட்டி வச்சாச்சு போல இருக்கு. ஆமா, என்னதான் செய்ய, நம்ம நேரம் எதுலலாம் வந்து நிக்கி பாத்தியா? நல்ல வேளை நீனும் வந்த. குட்டியான வர சொல்லியிருக்கமா, நீ சின்ன பொண்ணு எல்லாரும் சேர்ந்து என் பொருளெல்லாம் கொஞ்சம் ஏத்தி விட்டுருங்கம்மா. எக்க கவலையப்படாதீங்கக்கா, அவ்வளவு பொருளையும் ஒண்ணு இல்லாம குட்டியெல்லாம் ஏத்தி உங்களையும் ஏத்தி விட்டுருவோம். சின்ன அப்படித்தானே? என்ன அமைதியா நிக்க?
எங்க கவலையே படாதீங்க, உங்களை இடுப்புலனாலும் தூக்கி வந்து குட்டியானையில வச்சிருவோம். எக்கோ விட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களையும் உங்க சாமான் எல்லாத்தையும் பொட்டி படுக்கல எங்க இடுப்புல தூக்கி வந்து உங்க ஊர்ல கொண்டு விட்டுருவோம். குட்டியானால எதுக்கு வேஸ்ட்?
எங்க அக்காவை இவ்வளவு ரெண்டு பேரும் ஊருக்கு போகாம தடுப்பாளுன்னு பார்த்தா இடுப்புல தூக்கி வந்து விட்டுருவாள்வளா. என்னது சொல்லுது இந்த நாலு முடி?
எக்கோ நீங்க ஊருக்கு போறதுல எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உங்க மொவனையும் கூட்டிட்டு போறதுல எங்களுக்கும் பிரச்சனை இல்லக்கா. ஆனா நம்ம ஊர்ல கிராம பத்தில நாலு பேர் நாலு விதமா ஒரு மாதிரி பேசுற அளவுக்கா. என்ன வசதி சொல்லுத? ஏக்கோ நாலு முடி இப்படி சொல்லலன்னு சொல்லி வருத்தப்பட்டு கிடாதீங்க. நான் சொல்லல, ஊர்ல இருக்க நாலு பேர் நாலு பேர் என்ன நாற்பது பேரும் அப்படிதான் பேசுவோம். நாற்பது பேர் இல்லக்கா, முக்கியமான ஒரு ஆளு அதான்க்கா நம்ம வெள்ளையம்மா கிழவி. வெள்ளையம்மா கிழவியா? அது விளங்காத கிழவி இல்ல அக்கா. நம்ம ஊர்ல நாலு பேர் பேசனா அந்த ஒத்த கிழவி பேசினா போதும்க்கா, பத்து ஊர் எட்டு பட்டியும் பேசின மாதிரி தான் அர்த்தம். என்னமா பேசுச்சு இந்த கிழவி? என்ன பத்தி? உங்களை பத்தி இல்லக்கா, உங்களை பத்தியும் பேசுச்சு, அதோட உங்க மோவனை பத்தி பேசுச்சுக்கா. தள்ளு வசந்தி, தள்ளு. என் மோவனை பத்தி என்ன பேசுச்சு, என்ன பேசுன்னு சொல்லு. இந்த கிழவி இன்னைக்கு ஒண்ணு இல்லாம ஆக்கி விடுறேன். சின்ன பொண்ணு தள்ளு, சின்ன பொண்ணு விட்டுறாத, கதை கந்தலாயிரும், விட்டுறாத. சும்மா நம்மோட நினைச்சு என்ன ஒண்ணு நடக்க, வெள்ளையம்மா கிழவிட்ட போய் சண்டை போட்டு அவ்வளவுதான், கதை கந்தலாயிருமே. எக்க வெள்ளையம்மா கிழவி என்ன சொல்லுச்சுன்னு சொல்லதை கேட்டுட்டு போய் சண்டை போடுங்கக்கா. அதுக்கு முன்னால போய் எப்படி சண்டை போடுவியா? என்ன சொல்லுச்சு சொல்லு, நீ சொல்லதை வச்சு அங்க போய் சண்டை போடணும். அந்த கிழவிக்குள்ள ரெண்டு குடுமையும் இன்னைக்கு ஆஞ்சிருவேன். ஏக்கோ வெள்ளையம்மா கிழவி என்ன தெரியுமா சொல்லுச்சு? உங்க மோவன்கிட்ட தான் ஏதோ குத்தம் குறை இருக்கா, அதை மறைக்கிறதுக்காண்டி தான் நீங்க கமுக்கமா உங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்து இங்க வச்சு கமுக்கமா பொண்ணை பார்த்து கமுக்கமா கல்யாணத்தை முடிச்சு கம்மு கம்மா வெளியே ஊருக்கு அனுப்பி விட்டுறலாம் பொண்ணையும் மாப்பிளையும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுக்கா. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பொண்ணுக்கு அப்பா வந்து உங்களை நாலு கேள்வி நறுக்கு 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 நறுக்குன்னு கேட்டுட்டு அப்படியே வந்த வேகத்துல விருட்டு விருட்டு விருட்டுன்னு வண்டி ஏறி போயிட்டாராம் அப்படின்னு வெள்ளையம்மா கிழவி சொல்லுதுக்கா. சின்ன பொண்ணு எப்படி வசமா வெள்ளையம்மா கிழவிய சிக்க வச்சு சிக்கலாக்கி விட்டுட்டோம்ல.
அட நாலு முடி,
இனி பத்மாக்கா இந்த ஊர் விட்டே போக மாட்டாங்க. அப்போ தேவாவும் போக மாட்டா. என் தலைமையில தானே தேவாவுக்கு கல்யாணம். எப்படி
அட நாலு முடி, என்னத்துக்கு என்னமா பண்ணி குட்டையை குழப்பிடாதீங்க.
குட்டையை குழப்பதா? நம்ம பத்மாக்கா மண்டையை குழப்பிட்டாச்சு. இனி சக்சஸ், கல்யாணம் சக்சஸ். அடியே வெள்ளையம்மா கிழவி,
அட பாவி நாலு முடி, எதையாவது ஒண்ணு சொல்லி பத்மாக்காவை போக விடாம நிப்பாட்டுவியன்னு பார்த்தா எரித கொள்ளில எண்ணெயை கோரி ஊத்துன மாதிரி சும்மா இருந்த பத்மாக்காவை சொரிஞ்சு விட்டுட்டல. அதுவும் நம்ம வெள்ளையம்மா கலவி கூட சேர்த்து வச்சு.
ஏதோ ஒரு வேகத்துல வெள்ளையம்மா கிழவியை இழுத்து விட்டுட்டேன். அது சொல்லுச்சுன்னு சும்மா எதையோ கதையை விட்டுட்டேன்னா இப்ப என்ன செய்யன்னு தெரியலையே.
என்கிட்ட கேட்டா நான் என்ன செய்வேன்?
சின்ன பொண்ணு இப்படி பத்மாக்க போய் கேப்பாவ வெள்ளையம்மா கிழவிட்டுன்னு நான் நினைக்கல பாத்துக்கோ. என்ன தேவைன்னு சொல்லி எப்படியாவது காப்பாத்து. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் சேர்ந்தாவன்னா நான் செத்தேன்.